ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாரோட ஃபேஸ்லேயுமே Acne வருதுங்க. இது வந்து டீனேஜ் கேர்ள்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா லேடிஸ்க்குமே இது வருது. இந்த Acne வந்து யாரையுமே விடுறதில்ல. நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னா நம்ம ஃபேஸில் வந்து Acne வந்திருக்குன்னா நம்ம வந்து போகிறதுக்கே வந்து ஒரு கூச்சமாக இருக்கும். சப்போஸ் நம்ம போனோம் அப்படின்னா என்ன உன்னோட ஃபேஸில் இவ்வளோ Acne வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எப்போதுமே வந்து லேடிஸ் வந்து நம்ம அழகாக இருக்கும்னு தான் சொல்லி நினைப்போம். அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல சொல்யூஷனாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து அமையுங்க. இது வந்து நான் வந்து பர்மனெண்ட்டாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஸ்கின் டாக்டர்கிட்ட போய் வந்து காமிச்சேன். அவங்க எனக்கு வந்து பார்த்திங்கன்னா Dermaco acne resolution combo recommend பண்ணாங்க. இந்த காம்போவில் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் ஃபேஸ் வாஷும் தேர்ட்டி எம்எல் சீரமுமே இருக்குங்க. இந்த காம்போலேயே இன்னும் ஒன்று ஆட் ஆயிருக்கும். அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெர்மாக்கோவோட sunscreen உம் வருங்க. அவங்க எனக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த டெர்மாக்கோவோட sunscreen யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா doctor Sheth kojic acid sunscreen வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இந்த கோஜிக் ஆசிட் sunscreen போட்ட பிறகும் உங்களுக்கு அதிகமான வந்து ஸ்வெட்டிங்கும் லைட்டாக ஆயிலி ரெசிடியூவும் இருக்கும். ஆனால் நீங்கள் எது வேணாலுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே நல்லா தாங்க இருக்கும். நான் இந்த எல்லா ப்ராடக்ட்ஸுமே த்ரீ மந்த்ஸ் வந்து கண்டினியூவாக யூஸ் பண்ணேன். சத்தியமாக சொல்கிறேன், செம்ம ரிசல்ட் வருங்க. சில பேர் வீடியோவில் போடுவாங்க, போட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கே ரிசல்ட் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லைங்க, ஒரு ஒன் மந்த்தில் வந்து உங்களுக்கு வந்து செம்ம ரிசல்ட் தெரியும். இது உண்மையாலுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் போட்டு அப்ளை பண்ணதுனால தான் மற்றவங்களுக்கும் இந்த Acne இருந்துச்சுன்னா அது போகணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் வந்து இதை சொல்கிறேன். உண்மையாலுமே ஃபேஸில் உள்ள pimples வந்து நிறையாவே குறைஞ்சிருக்குங்க. பிக்மெண்டேஷனும் குறைஞ்சிருக்கு. இப்போ வந்து pimples வந்துச்சு பண்ணிங்கன்னா அது போகிறது கூட மட்டும் இல்லாமல் அது ஒரு டார்க் ஸ்பாட்டாக வந்து நம்மளோட ஃபேஸில் வந்து அமைஞ்சிருது. அதுவே வந்து நிறையாவே இது வந்து மறைஞ்சிருச்சுங்க. இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இந்த ஃபேஸ் வாஷ் வந்து one percentage salicylic acid face வாஷ்ங்க. இதை வந்து நான் யூஸ் பண்ணது எப்படி அப்படின்னா, நைட் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஃபேஸ் வாஷ் ஒரு பட்டாணி சைஸ் எடுத்துகிட்டு ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வாட்டரில் வந்து நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா கோல்டு வாட்டர், நல்ல வாட்டராக இருந்தால் நல்லாயிருக்கும். டவல் எடுத்துகிட்டு ஃபேஸை நல்லா தொடச்சிட்டு இந்த சீரமை டூ டு த்ரீ ட்ராப்ஸ் ஃபேஸில் வந்து மேஜர் பாயிண்ட், அதாவது நெத்தி ரெண்டு கன்னத்துலையும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸில் நல்லா அப்சர்வ் ஆகுற வரைக்கும் நல்லாவே வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம தூங்க போயிடலாம். டே டைமில் நீங்கள் எப்போ குளிக்கிறீங்களோ இந்த ஃபேஸ் வாஷை போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபேஸை நல்லா தொடச்சிட்டு இந்த சீரமை டூ டு த்ரீ ட்ராப்ஸ் போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் உடனே வெளியில் போகணும் அப்படின்னா சீரமை போட்டுட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் கழித்து நீங்கள் யூஸ் பண்ணுற sunscreen ஐயும் அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டூ டு த்ரீ மந்த்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட்டு தெரியுங்க. இதை நான் உண்மையாலுமே என்னோடய ஃபேஸில் போட்டு எனக்கு நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த க்ரீமை யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸில் எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.